வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவில் ஈரோடு மாவட்டம் கொத்தமங்கலம் அருகே அமைந்துள்ள பிரபஞ்ச சேவா அமைதி ஆசிரம முதியோர் இல்லத்தை பார்வையிடுகிறோம். இங்கே சுமார் 30 பேர் தங்களது வாழ்நாளை இன்பமாக கழித்து கொண்டிருக்கிறார்கள். நல்ல அரவணைப்பும் அருமையான சுகாதாரமான இடவசதியும் நல்ல உணவும் வழங்கப்படுகிறது. இங்கே உங்களுடைய வீட்டில் நடக்கும் விசேஷங்களுக்கு அன்னதானம் அளிக்க விரும்பினால் தொடர்பு கொள்ள வேண்டிய தொடர்பு எண் வீடியோவின் கடைசியில் இருக்கிறது. இந்த பதிவை கண்டு மகிழுங்கள். இது ஒரு சிறிய ஒரு ஆதரவு கொடுக்க வேண்டிய ஒரு பதிவு. எல்லாரும் பார்த்து உங்களுடைய விருப்பத்தை கமெண்டில் தெரிவியுங்கள். மிக்க நன்றி, வணக்கம்.